தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க? rahul gandhi அவர்கள் பொய் சொல்கிறார், அவர் எப்பயுமே உண்மையவே பேச மாட்டார், அபாண்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறார், அப்படியெல்லாம் தனி நபரால ஒரு வாக்காளரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவதற்கு விண்ணப்பமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்கல்ல. நாம அப்பவே ஒரு வீடியோவில், அதே வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். ரூல் நம்பர் பதிமூணின் படி தெளிவாகவே ஒரு தனிநபர் இன்னொருத்தருடைய வாக்கை கேள்விக்குறியாக்க முடியும், அப்ஜெக்ஷன் பண்ண முடியும், அவருக்கு எதிராக அவரை நீக்க சொல்லி அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற ஆதாரத்தை நாம தான் முதன் முதல்ல வெளியிட்டிருந்தோம். அப்போ அன்னைக்கு ராகுலை குற்றஞ்சாட்டி அதே தேர்தல் ஆணையம் இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க? ஐந்தே நாள்ல பார்த்தீங்கன்னா தங்களுடைய வெப்சைட்லையும் ஆப்லையும் யாராவது ஒரு தனிநபர் ஒருவருடைய வாக்கை நீக்குவதற்கோ அல்லது சேர்ப்பதற்கோ அல்லது திருத்துவதற்கோ முயற்சித்தாங்கன்னா அவ்வளவு ஈஸியாக திருத்த முடியாது. அவங்களுடைய ஆதார் கார்டில் உள்ள பெயரும் ஓட்டர் ஐடியில் உள்ள பெயரும் மிகச் சரியாக இருக்க வேண்டும். அதே போல ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் இனிமே சேர்த்தலோ நீக்குதலோ அல்லது திருத்தமோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இ சைன் அப்படின்ற ஒரு முறையை செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து உருவாக்கியிருக்கிறாங்க. கடந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து இ சைன் அப்படின்ற ஒரு ஃபார்மட் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன் உருவாக்குனீங்க? நீங்க தான் rahul gandhi பொய் சொன்னதாக சொன்னீங்களே, அவர் பொய் சொன்னதாக இருந்தா எதற்காக திடீரென rahul gandhi பிரஸ் மீட் வச்ச அஞ்சே நாள்ல வெப்சைட்ல இப்படி ஒரு மாற்றத்தை தேர்தல் ஆணையம் பண்ணுச்சு? அப்ப rahul gandhi சொன்னது உண்மைதானே? அவர் சொன்ன உண்மையாக போய் இவங்க எக்ஸ்போஸ் ஆனனால தானே இன்னைக்கு அதை யாரும் எளிமையாக பண்ணிட முடியாது என்பதற்காக ஆதார் கார்டை நீங்க லிங்க் பண்றீங்க, அந்த ஃபோன் நம்பரை லிங்க் பண்றீங்க. எப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க சிக்கியிருக்கிறீங்க பாருங்க. ஏன் நாட்டு மக்களுக்கு இதை முன்பே நீங்க சொல்லல? ஆமா, rahul gandhi சொல்வது உண்மைதான், அப்படியான முறை இருக்கிறது, அதை நாங்கள் உடனடியாக மாத்துறோம் பாருங்க, இஎஸ்ஐ முறை என்பதை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம் என்று சொல்வதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு என்ன கௌரவ குறைச்சல்? அப்ப யாரை நீங்க காப்பாற்றுவதற்கு இத்தகைய வேலையை செய்யறீங்க அப்படின்றதான் இன்னைக்கு என்னுடைய மக்களுடைய எல்லோருடைய கேள்வியாக இருக்கு.